என்னோட உயிருக்கு நானே பொறுப்புன்றதை உத்தரவாதம் சொல்லி ஆட்டுறதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. தலையை
கேர்ள்ஸ் அப்படித்தான்.
வாங்கி இருக்கிற ஒரே ஒரு ஆ
நாங்க புது வீட்டுக்கு ஆனா
இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா. ஆனால் உண்மையிலுமே வந்து இவ்வளோ விலை குறைவா. சின்ன வயசுல எங்களுக்கு இந்த பாப்.
ஓ
ஆனால் பாருங்க எவ்வளோ வடிவா இருக்கு. வேண்ட தமிழ் இல்லை. ஆனால் இந்த ஹெவினஸ் பாரு, தீபாவளி வர வருது, அதுக்கு இன்னைக்கு தான் இந்த டொப் வந்து எவ்வளோ போட்டிருக்குன்னா இந்த கடைக்கு வரணுங்க. ஷோர்ட்ஸ் இருக்கு. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஆளெல்லாம் கொழுப்புல எல்லாம் கொண்டு விட்டால் சரி ஆள் சம்பவம். கிண வெட்டி வெங்காயம் ஒரு துண்டை வச்சுட்டு சலாட் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே சேர்த்து. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் வவுனியாண்ட மாவட்டத்திலேருந்து அனுராதபுரம் போய் கொண்டிருக்கிறோம். என்னதுக்காக?
ஷாப்பிங் செய்யணும்.
ஷாப்பிங் செய்கிறதுக்கு அப்படின்ட்டு சொல்லி கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது. நாங்கள் எங்களோட தமிழிடங்களில் வேண்டதை விட அங்கே வந்து ஒரு என்ன சொல்லுவோம் விலை குறைஞ்ச இதில் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
அது உடுப்பாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி எந்த பிளாஸ்டிக் பொருளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதை தவிர்த்து நாங்கள் போய் காட்டினா பிறகு குறைவாக இருக்குதா இந்தியாவில் பக்கம் எங்களோட வ வடமாநிலத்தில்ன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வந்து இப்படி தான் சொல்கிறா ஷாப்பிங்கன்ற பேரில். ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து அங்கே நடக்கும். அவளுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் இருக்குது, ஏன்னா வேற என்ன இருக்குது, சாப்பாடுகள், அப்படியே நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
சாப்பாடு.
குறிப்பாக இன்றைக்கு இருக்கிறதுல இன்றைக்கு பயணம் போகிறதுல வந்து இருக்கிற ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி இந்த பைக்கை வேண்டிட்டு வந்திருக்கிறோம். ரைடர் இவா தான். இவா நம்பி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறேன். என்னுடைய உயிருக்கு நானே பொறுப்புன்றதை உத்தரவாதம் சொல்லிக்கொண்டு இந்த பயணத்தை வந்து வெளிக்கிடும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரும் போய் சேர்றதுக்கு வா ஓடுறதால வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஆகுமென்று நினைக்கிறேன், கூட தான் ஆகுமென்று நினைக்கிறேன். இருந்தாலும் பார்ப்போம், ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். எப்படி என்ன சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவீங்களா? ஆ இப்படி ஆட்ட ஆட்டுறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது தலையை. உண்மை வந்து
ஆ இன்னொரு விஷயம், கூட்டிட்டு போவேன். அந்த டவுன் ஏரியாக்குள்ள நான் ஓட மாட்டேன்.
ஆ பாருங்க, அதுலேயே வந்து ஒரு இது லைசன்ஸ் எவ்வளோ எடுத்து
லைசன்ஸ் எடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்தேன்.
பத்தொன்பது எடுத்து கனகாலம் ஆயிட்டு, ஆனாலும் வந்து பயம். இன்றைக்கு எப்படியாவது வேலை தான் ஓட வைக்கிறோம். இப்போ இதுல இருந்து எந்த பைக்கில் போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். சரி, இதில் பார்த்தீங்களாண்டா ஃபெசினோ, யமஹா ஃபெசினோ பைக்கில் தான் வந்து நாங்கள் போகிறோம். சரி பார்ப்போம் இந்த பயணம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது. எனக்கு அங்கே போய் செய்கிறத விஷயங்கள் வந்து இல்லை, இங்கே போகிறது தான் வந்து ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ரைடர் வலிக்கிட்டா இன்றைக்கு ரைடர் என்ன சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருக்கேன்னு நம்பிக்கையில் தான் இருக்குது.
என்னை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார்.
கைவிடப்படுவார்
எப்படின்னு அறுபது தாண்டி ஓடவே மாட்டேன்.
ம் அந்த ஒரு நம்பிக்கையில தான் வந்து இருந்து போய் கொண்டு இருக்கிறேன்.
இவ்வளவு நாளும் நீங்க ஏத்திட்டு போய் தான் நான் வந்திருக்கேன்.
அது சரி,
இப்ப நான் ஏத்திட்டு போய் நீங்க வர.
அதான் சில விஷயங்களை நானே இப்போ ஒரு எண்பது தொண்ணூறு ஓடைக்குள்ள எப்படி ஒரு பயம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்றது எனக்கு தெரியாது. உண்மையாக எப்படி ஓடைக்குள்ள கேர்ள்ஸ் வந்து எப்படி நம்பிக்கையாக இருக்கிறோம்னு தெரியல. ஆனால் உண்மையிலே நானெல்லாம் அப்படி யாராவது ஸ்பீடாக ஓடினா இருக்கவே மாட்டேன். எப்படி அப்படி அப்பைக்குள்ள உங்களோட வேலையில் எப்படி இருக்கு, மெதுவாக ஓடுங்க, அப்பதான் விளங்கும். சொல்லுங்க.
என்னது
எப்படி நாங்கள் ஸ்பீடாக ஓட பின்னுக்கு இருக்கிறவங்களோட மனநிலை இருக்குது?
இருக்கும்.
ஆ
ஓகே, அது அந்த சில தெரியாதாக்கள் ஏறினதுல தானே, என்ன என்றாலும் உங்கள ஒரு நம்பிக்கையில தானே ஏறி இருக்கிறது.
ஆ ஆ சரி, மட்டக்களப்பெல்லாம் வந்து பயப்படாமல் இருந்து வந்தது. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இப்போ இல்லை, சத்தியமாக இல்லை. அதோட வந்து வாவோட இருக்கைகளை வந்து கையெல்லாம் எப்படியெல்லாம் வச்சு இருக்கல. இரண்டு பார்த்தீங்கன்னா கண்ணாடி தெரியல, கையை உள்ளடுங்க அப்படி ரெண்டு ரூல்ஸ் எல்லாம் போட்டு தான் கூட்டிக் கொண்டு போய் கொண்டு இருக்கிறான்.
புது என்ன ஒரு படத்துல சமந்தா காரோட ஞாபகம் கொண்டு மேல விட்டுட்டு நிக்கிற அது மாதிரிதான்.
சரி, இதில் இருக்க புகைக்குள்ளே இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ட முடி வந்து அப்படியே மூக்குக்குள்ள தான் புலிகேசியில் வடிவேலுக்கு விடுவார், வடிவேல் விடுவார், அப்படிதான் வந்து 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 குத்தி கொண்டு இருக்கு. ப்ரோ ரைடர் ப்ரோ ரைடர் என்ன பாருங்க, நாற்பது தாண்டி அவ்வளோ ஓடுதே இல்லை. இனிமேல் இந்த மேக்ஸிமம் போய்க்கல ஒரு அறுபது தாண்டி ஓடல. இந்த பைக்கில் அவ்வளோதான் ஓடல. முடி வந்ததுன்னா எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்படி கேர்ள்ஸ்ண்டா அப்படித்தான்.
கேர்ள்ஸ்ண்டா முடி நீட்டாக இருந்தால் உள்ளே விட்டுட்டு வரலாம் இல்லை. இது வடிவேலுக்கு அந்த புலிகேசியில் வடிவேல் கொண்டு விடுற மாதிரி இருக்கு.
அது நீட்ட முடியும்.
ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக வவுனியாலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வந்துட்டோம். அதாவது மதவாச்சிக்கு வந்துட்டோம். பைக் ஓடுற பேர்ல இங்கே ஆளுங்க இங்கே ஆள பக்கம் ரோடு லைனுக்குள்ளே விட்டு ஆளை ஓடிக்கொண்டு இருக்கு. எங்கெங்கேயோ வாகனம் வர்றதுக்கெல்லாம் அதை இங்கேயெல்லாம் பிரேக்கெல்லாம் அடிச்சு பாருங்க. சேஃப்டியால் அப்படியே என்னை கொண்டு போய் கொண்டு இருக்கு. அநியாயத்துக்கு அடிக்கடி பிரேக் அடித்து கொண்டு போகுது தெய்வம். முக்கால்வாசி வாகனங்கள் வந்து டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. வாகனங்கள்ன்றதை விட டிப்பர் பஸ்ஸுகள் கஷ்டம் தான் இது ஓடுற ஓடுறது. எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
கன தூரம் ஓடினது இல்ல.
ம்
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமோட கையெல்லாம் நோவுது.
இப்படித்தான் ஒருத்தங்களை கஷ்டப்பட்டு ஓடி தான் மோட்டோ விளாக் செய்து வீடியோ ஓடுறோம்.
ஓகே இருக்கு, இது வரைக்கும் ஓகே இருக்கு. இல்லாட்டி தான் தந்துருவேன் ஓடுங்கொண்டு.
இதில் இப்போ முன்னுக்கு போலீஸாக நினைக்கிறோம். ஐயோ போலீஸ் போலீஸ் வந்து விட்டு போய் கொண்டிருக்கா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பெரும்போகத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். வயல் அடித்து, அதான் புழுதி அடிக்கிறேன்னு சொல்கிறது அந்த சம்பவம். இந்த டேங்க் கெப்பாசிட்டி வந்து அஞ்சு லிட்டர். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு தான் இப்போயோ பெட்ரோல் அடித்தது முடிஞ்சிட்டு இப்போ இதில் பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடுவோம் கையோட. அப்புறம் இடையில ரெண்டா உருட்டி கொண்டு தெரியல அஞ்சு வரேன். நிறைய வாடகை நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து சைனா அண்ட் பெட்ரோல் செட் தான், சினோபெக். இலங்கையில் வந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இப்போ பெட்ரோல். பெட்ரோல் அடிச்சு முடிஞ்ச என்னது
ஃபுல் டேங்குக்கு மேலால பெட்ரோல் நிக்குது.
ஆ சரி, அஞ்சு லிட்டர் டேங்க் தான், அதான் அப்படி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மூன்று தசம் மூன்று லிட்டர் வந்து பெட்ரோல் அடிபட்டிருக்கு. இப்போ பெட்ரோல் அடிச்சுட்டு வெளிக்கிட்டாச்சு.
ம்
இப்போ ஒரு ஆஃபர் தான், நான் ஓடட்டுமா நீங்கள் ஓடுறீங்களா?
நான் ஓடுறேன்.
ஓகே, தன்மான சிங்கம்.
அப்படி இல்லை, இதுக்குள்ள ஓகே ஓடலாம்.
ம்
இந்த பெருசா வாகனங்கள் இல்லை.
இதே இதே கதையை வந்து டவுனுக்குள்ளே சொல்கிறான்னு பார்ப்போம்.
ஆனா இப்ப என்ன நல்லா இருக்கு அந்த மழையும் இல்லாம.
ம் கிளைமேட், ஒரு கிளைமேட்டை பொறுத்து தான் அந்த பைக் ரைட் வந்து நல்லா இருக்கா இல்லையான்றது டிசைட் பண்ணுவேன். என் ஃப்ரெண்டெல்லாம் இருந்தார், எங்கேயாவது இப்படியா கிளைமேட் வந்தால் நீ வா வா வெளியே போயிடும் வெளியே போயிடும்னு சொல்லி வெளியே போன ஞாபகங்கள். இப்போ ஆள் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. இதுதான் நிலைமை இலங்கையில். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் போலீஸாக வாக்கி இருக்கிற ஒரே ஒரு ஆசை, என்ன ஆசை?
என் லைசன்ஸ் இருக்கா போலீஸ் மறிச்சு பார்க்கணும்.
அதான் பைக் ஓடினா தான் போலீஸ் பறிச்சு பார்க்கறதுக்கு. எப்பயா இருந்துட்டு ஓடினா அப்படிதான். கரெக்டாக இன்றைக்கு அந்த சம்பவம் வந்து நடக்கும். ஆள் நேராக ஓடைக்குள்ள ஓடுவாங்க. இந்த இப்படியான சந்தர்ப்பங்களில் தான் வந்து இந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தெரியும். இப்போ நாங்கள் என்என் ரோட்லேருந்து அனுராதபுரம் பக்கம் போகிறோம். என்ன இதுலேருந்து பத்து கிலோமீட்டர் தான் அனுராதபுரம் போகணும். கடைசியாக மூன்று ஐம்பத்தி ஒன்பது அனுராதபுரம் நாங்கள் வருகை தந்து விட்டோம். உண்மையிலுமே வந்து நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே வந்து பைக் ஓடுறீங்க. இதுக்கு பிறகு ஓடுறீங்களான்றது தான் கேள்விக்குறியான ஒரு விஷயம். இங்கே பாருங்க, இதில் ஆரம்பத்திலேயே பாருங்க டிராஃபிக் தான். இந்த அனுராதபுரத்தில் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் டவுன் பகுதிக்குள்ள ஓடைக்குள்ள வலது பக்கத்தில் வர வாகனங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஆள் மனநிலை வந்து இப்போ எப்படி இருக்கும்ன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சத்துக்கு முன்னுக்கு தான் வந்து மழை பெய்திச்சு விட்டுருக்கு. இது வந்து அனுராதபுரத்தில் பெரிய ஸ்கூல், ஆனால் பேர் வந்து சிங்களத்தெல்லாம் போட்டிருக்கு. அதனால் எனக்கு வாசிக்க தெரியல. தேசியா போகுது பாருங்களேன். ட்ரெயின் நிற்கிது, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இது வந்து பெட்ரோலிய கூட்டுற வச்சாங்க. நான் நினைக்கிறேன் ட்ரெயினில் கொண்டு வந்து தான் இங்கே வந்து சப்ளை பண்ணுறது போல இருக்குது. இங்கே இருந்தால் வந்து வடமாநிலத்துக்கு பெரும்பாலான இடங்களுக்கு வந்து பெட்ரோல் டீசல் அதுகளை வந்து கொண்டு போகிற வேலை. இது வந்து அனுராதபுரத்தை பொறுத்த மட்டும் முக்கியமான சந்தை, யாழ்ப்பாண சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அனுராதபுரத்தில் பழைய ரயில்வே கட்டடங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். பல கொண்டு போகுது கிடையாது மாதிரி. ஓ ஓ இந்த பைக்காரன் அங்கே அப்படியே குறுக்கு அறுத்து போய் கொண்டிருக்கான். இப்படியான ஆட்களால தான் ஆக்சிடென்ட் நடக்கிறது. கேர்ள்ஸ் இங்கே பாருங்க, இதில் ஒரு பழசு சிங்கள ஏரியாக்களை கூடுதலாக பார்க்கலாம். பதிமூன்று. இப்போ நாங்கள் முதலாவதாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கடை ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். அதில் உங்களுக்கு பார்க்கல தெரியும் அவ்வளோ பெரிய கடைன்னா, ஆனால் சிங்களத்தால் வந்து இங்கால முற்று முழுதாக வந்து போட்டிருக்கிறேன். அதனால் கடையின் பேர் வந்து எனக்கு சத்தியமாக தெரியல. ஸ்கேன் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சமர கோன் மெகா அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். இங்கே வந்து பிளாஸ்டிக் கடையில் இல்லை, பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே வந்து விலை பயங்கர குறைவாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு கடையும் இருக்குன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். இல்லை இந்த கடை தான் அப்படின்ட்டு கூட்டிக் கொண்டு போகிறோம். இதில் பார்க்கலாம் எல்லா விதமான பொருட்களும் வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் இல்லை, எல்லா விதமான பொருட்களையும் வந்து நாங்கள் இனிமேல் ரெண்டு விலை குறைவாக பெரு வாங்கலாம். ஹெல்மெட்டை கொடுத்துட்டு போயிடணும். singhala பாட்டு போய் கொண்டு இருக்கு. இப்படியான விஷயங்கள் இந்தியாவில் வேண்ட கல்ச்சரெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் பாருங்க, புத்தர் சிலை ஒன்றை வச்சிருக்கணும். சில தண்ணி போத்தல்கள் எல்லாமே.
ஆனா இன்னொரு டிப்ஸ், நாங்க ஏன் இந்த கடைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க, நாங்க புது வீட்டுக்கு போறோம்.
என்னண்டு ஆ அது சரி, புது வீடுண்டு பழைய வீட்டுக்கு ஆனால் புதுசாக போகிற ஒரு ஐடியாவும் இருக்குது. இதில் இந்த தண்ணி போத்தல் தனியாக எவ்வளோ அதுக்கு போட்டிருக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்களாண்டா, இங்கே அதில் விலை அடிச்சிருக்கா நூற்றி பதினஞ்சு ரூபா.
நூற்றி பதினஞ்சு ரூபா.
ஆனால் தண்ணி போத்தலாக வண்டிகளை வந்து நானூறுரூவா காசுக்கு வரும். இது இப்படி போத்தல் வேண்டலாம் இங்கே எல்லாம் தான். இப்போ எல்லா இடம் அப்படியே காட்டி கொண்டிருக்கலாம். சில சில பொருட்களை வந்து உங்களை காட்டுறேன். இப்போ சாவி செக்ஷனுக்கு இதில் நிற்கிற பாருங்க. இது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா. இது எங்கள் இடங்களில் வேண்டுறதுண்டா விலை வந்து கூடுதலாக இருக்கும். இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா. இது ஸ்க்ரூ டிரைவர். இது வந்து பார்த்தீங்கன்னாண்டா நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து அறுபது ரூபா. இப்படி எல்லா பொருட்களுமே வந்து ஒரு சரளமான ஒரு விலை. இந்த சாவியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. இது வந்து நார்மலாக வந்துட்டுனா முந்நூற்றி ஐம்பது ரூபா சச்சத்துக்குள்ளே வரும். என்ன யோசனை?
ஏன் இதுக்குள்ள சம்மந்தமே இல்லை.
அப்படி இல்லை, நான் ஒரு சில பொருட்களை வந்து காட்டிட்டு போக முடியும். நூற்றி தொண்ணூறுரூவா அப்படியான விலைகள் இருக்குது.
இந்த பிளக் எல்லாம் அறுபத்தஞ்சு ரூபா.
மல்டி பிளாக், இந்த மல்டி பிளாக் அறுபத்தஞ்சு ரூபாயா?
ம்
அறுநூற்றி ஐம்பது ரூபா.
சாரி,
ஆனால் நல்லது போல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இதில் வந்து இதே மாதிரி மல்டி பிளாக் வந்து இது அஞ்சூற்றி எண்பத்தி ரெண்டு. நம்ம பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. சரி, இப்போ இதில் கதிரை செக்ஷன், இதில் வந்து சின்ன கதிரை வண்டி இருக்குது. வீட்டில் குட்டி படியன்னு ஒரு ஆள் இருக்கார், பாலு. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். பரவாயில்ல பாருங்கள் எவ்வளோ.
கா இதெல்லாம் கார்ல வந்து வேண்டி இருக்கணும், பைக்ல வந்ததால கொண்டு போயிடலாம்.
அது சரி, இங்கே பிளாஸ்டிக் தகடுகள் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ?
இருநூற்றி அறுபது ரூபா அப்படி எல்லாம், முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ம்
ஆனா
ஆனால் உண்மையிலுமே வந்து எவ்வளோ விலை குறைவாக இருக்கு நெஞ்சால எல்லாம் சரளமாக இருக்கா மற்ற இடங்கள் மாதிரி?
எனக்கு தெரியல, நான் கோயில் வழியே போனாலும் இப்படிதான் விற்கிறது.
ம் இது என்னது?
ஆனா இது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா. இது வந்து ஆட்கள் வந்து டீ அந்த சாப்பிட்றதுக்கு அதோட
டீ கொண்டு வந்து கொடுக்குறது. ஆ ஓகே. இஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா தகடு, அந்த தகடுன்னு சொல்கிறேன் பாருங்க. இது என்னது? கோப்பை. கோப்பையாக பிளாஸ்டிக். இது டிசைன் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஒரு இது ஒரு டிசைனில் இருக்குது. மற்றது இங்கே இந்த வால் ஒரு டிசைனில் இருக்குது.
இதுக்கு மீன் பொரியல் வச்சு.
இதுக்கெல்லாம் வந்து மீன் பொரியல் வைக்கிற மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. அப்படி தாராளமாக வந்து இதில் நாங்கள் விதவிதமாக கோப்பைகளை வந்து பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே வந்தீங்களாண்டாலே
இது இப்படி ஒரு கதிரை உங்கள்கிட்ட இருந்தே இல்ல உடன்
இருந்தது உடைஞ்சிட்டு இங்கே தான் வேண்டி நான் வந்து உடைஞ்சிட்டு அது வந்து ஒரு ஆள் தெண்டி இப்படி உடைச்சது. மற்றபடி இது வந்து ஸ்ட்ராங் ஆனது மெட்டீரியல். சும்மா நார்மலாக டெராஸ் அதில் பண்ணுற நேரம் இதில் பண்ணலாம். இந்த விலை வந்து எவ்வளோ போட்டிருக்கணும்ட்டா அங்கே தான் கொண்டு கேட்கணும்.
ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு.
ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும். இங்கே அங்கால கோப்பைகள் இல்லை, இங்கே டிஃபன் பாக்ஸ் இருக்குது, மற்றது வாளிகள் இருக்குது, அங்கால வந்து ஃபேன் அதுகள் இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் இங்கே பார்ப்போம். இந்த பாப்பில் வந்து எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்க வேண்டியது தெரியல. சின்ன வயசுல எங்களுக்கு இந்த பாப்பிள் பாப்பிளையை வேண்டி தான் எழுபது ரூபா.
ஓ
இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
இது தெரியுமா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் இதுக்கெல்லாம் அந்த இதுல பெருசு ஒரு ரோஸ் கலர் என்னட்ட இருந்தது, லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கு, இதுக்கு ஐப்ரோ அடிக்கிறது சின்னல்ல விளையாடுறது.
ஆ அது சரி, இது நைன்டி கிட்ஸுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமானது இப்படியான உண்டியல்களும் வந்து தாராளமாக நாங்கள் வந்து அந்த காலத்தில் இந்த இந்த இதெல்லாம் ஞாபகம் இருக்குது. இதுகளில் தான் போட்டு ஒரு ரூபா ஒரு ரூபா பத்து ரூபாயா வந்து சேர்க்கிறது அந்த காலத்தில். அதில் வந்து பிளாஸ்டிக் பொருட்களை வந்து வேண்ட வலிக்கிட்டா சின்ன சின்ன டப்பாக்களை அதில் ஃபேன், இது என்ன சொல்கிறது, முட்டை பொறிக்கலாம்.
முட்டை பறிக்கலாம் ஃபேன். ஆ
ம் எவ்வளோ விலை?
அறுநூற்றி இருபது ரூபா.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த சோஸ் எல்லாம் ஊற்றி வைப்பேன் தானே, அது வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். இதில் வந்து அந்த ஸ்ப்ரே அடிக்கிறது கூடுதலாக இருக்குது. இதெல்லாம் வந்து என்னது இடியப்ப தட்டுகள் வந்து எப்படி இருக்குது?
இடியப்பத்தட்டு. ஆனா உண்மையிலே இது யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ ரப்பரில் என்ன இதில் போத்தில் ஒன்று எடுத்துகிட்டு வடிவாக இருக்குது, வடிவாக இருக்குது.
ம்.
தாங்கள் எடுக்கிறதெல்லாம் வடிவாக இருக்கும், நாங்கள் ஏதாவது பார்த்தா சரி. ஆனால் நல்லா தான் இருக்குது, பரவாயில்லை. இந்தியாவில் வந்து அலுமினிய பொருட்கள் வந்து இந்தியாவில் இருக்குது. அலுமினியமாக பித்தளையா ஏதோ ஒன்று எல்லா வகையான பொருட்களும் இருக்குது. இதுல எல்லாம் பாருங்கள் வித்தியாசம் வந்து கிஃப்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் நிறையவே இருக்குதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குண்ணே. சின்ன சின்ன கப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வித்தியாசமான கப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அஞ்சூற்றி தொண்ணூற்றஞ்சு ரூபா, இது வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. பரவாயில்ல கப்புகளோட விலையில்.
இந்த இந்த மார்பிள் கோப்பையில பார்க்க என்ன ஞாபகம் வருதுண்டா, சின்ன வயசுல இருக்கும்போது இப்படி நிறைய கோப்பைகள் வீட்டே இருந்தது. அம்மா என்ன செய்வா, நீ உடைச்சிடுவே, எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு தரமாட்டேன். அதையும் நாங்க என்ன அந்த முள்ளிவாக்கல் சண்டை அந்த யுத்த டைம் போய் எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிட்டோம்.
ஒரு மாபிள் கேட்டில் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டீ கப்புகள் வந்து எப்படி பாருங்க வித்தியாசமான ஒரு ஷேப்பில் வந்து இருக்குது. இந்த கலர் கலராக இருக்குது. இதுகள்லாம் வந்து கொஞ்சம் ரிச் லுக்கை தரும். ஒரு வீட்டில் இருந்தால் முந்நூற்றி அஞ்சூற்றி முப்பது ரூபா வந்து போட்டிருக்கேன். கிளாஸ்கள் கொஞ்சம் விலையாக தானே இருக்கேன்.
ஒயிட் போர்ட்ஸ் எல்லாம் கிடக்கு.
ஒயிட் போர்டு இருக்குது. இந்தியாவில் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான்கள் இருக்குது. சரி, இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மணிக்கூடு வந்து ஆறாயிரத்தி நூற்றி எண்பது ரூபான்னு போட்டிருக்கணும். ஆனால் பாருங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. அதே மாதிரி எங்கே அந்த மணிக்கூடையும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதிலெல்லாம் ஒரு வீட்டுக்கு வேண்டுங்களாண்டா இதில் வந்து ட்ரை பண்ணலாம். இதை விட ஹைஃபையாகவும் இருக்கும் சில இடங்களில் சொல்ல இல்லாது. இங்கே விளையாட்டு சாமான்கள் இதெல்லாம் வந்து நல்ல விலை குறைவாக இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாண்டா முந்நூறுரூவா தான். இதை நாங்கள் எங்களோட இடங்களில் வரண்டா ஆயிரம் ரூபாய்க்கிட்ட வரும். வா, அந்த சின்ன பிள்ளை பாலு அவருக்கு தான் வந்து எல்லாமே பார்த்து பார்த்து வேண்டி கொண்டிருக்கா. இந்த விளையாட்டு சாமானை பாருங்கள் இருநூற்றி பதினஞ்சு ரூபா. இது வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. விலை வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் வேண்டத்தான் முடியணும் இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சூற்றி எழுபது ரூபா. இதுவும் அஞ்சூற்றி எழுபது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி ஒன்று இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஆனால் இந்த ஹெவினஸை பாருங்க, இந்த அளவு மொத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே வந்து இந்த இதுக்குள்ளே ஃபுல்லாகவே கத்தி ஷேப்பில் தான் வச்சிருக்கணும். அதில் பாக்கு வட்டி இருக்குது, வித்தியாசமான ஒரு பாக்கு வட்டி. சி வளமே அப்படி தானே இருக்கும். இந்த இதுகள்லாம் வித்தியாசமாக இருக்குது. இதில் ஒன்று இருக்கா, ஆனால் இது என்னன்ட்டு தெரியல. அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கணும். இப்படி சுத்தியல் மாதிரி அடிக்கிறதோ இல்லை எதுக்காக யூஸ் பண்ணுறேன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்படி பெரிய பெரிய பிளாஸ்டிக் பாக்ஸும் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, இது வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அப்படி ஒரு ஒரு விலைகளில் ஒரு ஒரு சைஸ்லேயும் வந்து இங்கே இருக்குது. அப்படி பெரிய பெரிய பூவர் செட்டுகளை வந்து வச்சிருக்கணும். ஒரு ஒரு பிராண்டுகள்லேயும் இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சிருக்கணும். இஞ்சால கடைசியாக இவ்வளோ பொருட்களும் நார்மலாக வேண்டியிருக்கிறோம். சரி, இப்போ வந்து பொருட்கள் வேண்டிட்டோம். ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து வேண்டினாங்க. பிரியோசனமான பொருட்கள் அப்படின்ட்டு பார்க்க போய்க்கல பெருசாக இல்லை. சும்மா தேவையான அந்த பிளாஸ்டிக் தேவை பிளாஸ்டிக் பொருட்கள் அதுகள் தேவையானது தான் வேண்டாங்களே.
ம்.
இதுலேருந்து உஷா ஃபேக்ட்ரி லே அவுட் அப்படின்ட்டு கொஞ்சம் பட்ஜெட்டில் இதே மாதிரி பட்ஜெட்லேயே வந்து உடுப்புகள் அதில் எல்லாம் இருக்கும். அங்கே போய் பார்ப்போம் மட்டும் தான். இப்போ வெளிக்கிட்டு இருக்கோம். தீபாவளி வர வருது, அதுக்கு அங்கே தான் கொண்டு விடணும்.
இல்ல இல்ல, ஒரு கா நியூ இயரோட அனுபவப்பட்டதே காணும்.
சரி, ஏன்னா அங்கேயும் வந்து விலை தானே. சரி, ஓகே. என்னாலும் வந்து எங்கள் பாய்ஸை பொறுத்த மட்டும் பட்ஜெட்டில் டெனிம் ஷோர்ட்ஸுகள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், டிஷர்ட்டு நல்லா இருக்கும். அதான் பார்க்க போகிறேன். சரி, ஓகே. இப்போ வெளிக்கிட்டான். இதுக்குள்ளே ஓடுறதுக்கு வந்து ஆளுக்கு பயமாக கிடக்கு. சரி, ரேவனுங்க ரேவனுங்க.
திருப்புறதுக்கு தானே வாகனங்கள் ஒரே வந்துட்டே இருக்குது.
மெது மெது அடுத்து தான் வந்து அங்கால போட வேணும். அப்படியே நின்று பார்த்துட்டு இருந்தால் நாங்கள் எடுக்கவே இல்லாது. ரைட், ஓகே, ரைட், ஜெயிச்சிட்டேன் மாறா, ஜெயிச்சிட்டேன். அதுக்கு அந்த கடைக்கு பக்கத்துலேயே வந்து இதுலேயும் ஒரு கடை இருக்குது. இதுவும் வந்து ஏதோ ஒன்று சிங்களத்தெல்லாம் போட்டிருக்கணும். இதுலேயும் வந்து ஹோல்சேலில் வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அனுராதபுரம் டவுன் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய ஒரு டவுன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு இப்படியே இருக்கும். இந்த பஸ் எல்லாம் அவ்வளோ இதுக்கிட்டு மினக்கிட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்களாட்டு மூன்று கலர்லேயும் இருக்குது. ட்ரிப் போயிட்டு போகிறான் அவ்வளோ இருக்குது. சரி, சம்பவம் போல இருக்குது. பின்னால் வந்து இடிச்சிட்டாங்க, இந்த நிற்கிட்டாங்க. இப்படிதான் ஒரு வாகனத்தை வச்சிருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். எங்களை மாதிரி சொப்பன சுந்தரியண்டா பரவாயில்லை. இந்த கருப்பு வெசலுக்கு எவ்வளோ மார்க்ஸ் போடுவீங்கன்ட்டு சொல்லுவோம். நெருப்பு லுக்காக இருக்குது. பின்னால் ஒரு நிசான் வேனார் மாதிரி ஒரு வாகனம். இதுலேருந்து நாங்கள் அனுராதபுர புது பஸ் ஸ்டாண்ட் அடிக்கு தான் போய் கொண்டு இருக்கிறோம்.
ஏய் இதால கொண்டு வந்து விட்டு
அதுக்கு முன்னுக்கு தான் வந்து திரும்பி அந்த கடைக்கு போகணும். இங்கால பக்கத்துலேயே நிறைய கடைகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சு இதில் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அனுராதபுரத்தில் தான் நல்ல சனத்தொகையான சனத்தொகையும் வந்து இருக்கணும். வவுனியாவில் பீட்சா ஹட் இல்லாத நேரம் இங்கே தான் வந்து பீட்சா வந்து சாப்பிட்றது. இப்போ வவுனியாவில் இருந்து அது அப்படியே தான் இருக்குது. இன்னும் வந்து முழுசாக திருப்பி ரீ ஓப்பன் பண்ணுறது.
எதால போறது?
நேராக போங்க, நேராக போங்க சொல். உடனே தான் வந்து புது பஸ் ஸ்டாண்ட் அடி கட்டி கொண்டிருக்கணும். இப்போ தான் அனுராதபுரத்தை பொறுத்த மட்டும் முதல் இதெல்லாமே வந்து தமிழாக்கள் இடம் தான். இப்போ தான் வந்து முற்று முழுதாக வந்து சிங்களாக்கள் இடமா வந்து மாறிடுச்சு. முதல்ல நீங்கள் colombo ல இருந்து வரைக்கும் இந்த ரோட்டால தான் வந்து யாழ்ப்பாணம் வவுனியாக்கள் வந்து கொண்டறிவினம் பஸ்காராக்கள் இந்த ரோட்டால தான். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே முன் ரோட்டால தான் வந்து இந்த உஷா ஃபேக்ட்ரி கடை இருக்குது. இதில் பாருங்கள், Usha fashion branded for every one அப்படின்னு மென்ஸ் உமன் கிட்ஸ் அப்படின்ட்டு போட்டுக்கிறோம். இந்த நீல கலர் போர்ட் இந்த கடை தான். இல்லை அப்படியே ரெண்டு மூன்று மாடி இருக்குது. பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு எல்லாருக்கும் இருக்குது. சரி, இதுக்கு பிறகு போய் கேர்ள்ஸ் இந்த சாப்டர் காட்டலாமான்னு தெரியல, ஆனால் பாய்ஸ் இந்த சாப்டர் காட்டலாம். இதில் கீழ் பக்கத்தில் வந்து வளமையான ஒரு என்ட்ரன்ஸ் சேல்ஸ் உடுப்புகள் வந்து இருக்குது. மேலே போகணும் அப்படியே படியால். லேடிஸ் ஜென்ட்ஸ் சில்ட்ரன்ஸ் எல்லாருக்குமே இருக்குது.
இதே கடை வந்து ஜெஃப்னாலேயும் இருக்கு.
எஃப்னாலேயும் இருக்குது. அது என்ன ரோட்டுன்னு தான் தெரியல எனக்கு.
இந்த வேம்படி ரோட்டுக்குள்ள போல இருக்கு.
வேம்படி ரோட்டு முதலாவது கேர்ள்ஸ்ன்ற வச்சிருக்கணும். இதுக்குள்ளே எல்லா பக்கத்துலையும் நிற்கணும். பாருங்க, பார்த்துட்டு வரட்டு. உள்ளே வந்து ஒரு அதை டொப்புன்னு சொல்கிறா, டொப் எடுத்தாச்சு. இந்த டொப் வந்து எவ்வளோ போட்டிருக்கணும்? ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா.
இதில் பாருங்கள், இப்படி நிறைய வந்து இங்கே அப்படியே இதாக காட்டினா அங்கே காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ இன்னும் ஒரு டொப் தானே, இன்னொரு டொப்பும் வந்து ஆள் எடுத்துகிட்டு நல்லா இருக்குது. இப்போ நான் ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ தெரியும். இது வந்து சின்ன பிள்ளைகள் இருக்கிற சாப்டருக்கு வந்து வந்தாச்சு. இதில் விலைகள் எல்லாம் இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருநூற்றி தொண்ணூறுரூவா அப்படி தான் போட்டிருக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இது இருக்குது. அங்கே வந்து லேடிஸுக்கும் இருக்குது தாராளமாக. ஏன் இந்த கடைக்கு வரணுங்க?
விலை குறைவா எடுக்கலாம்.
அது சரி. எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்டர் சாப்டராக ஒரு ஒரு வகையான உடுப்புகள் எல்லாம் போட்டிங்கன்னா கூடுதலாக சிங்களாக்களுக்கு செட் ஆகும், தமிழாக்களுக்கு இப்படியான டொப்புகள் அதுகள் தான் வந்து செட் ஆகும். ரெண்டும் என்ன மாதிரி ஓகே
இது கொஞ்சம் இறுக்கமா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு, இறுக்கமா இருக்கு.
ஓகே, சைஸுகள் வந்து பிரச்சனை இருக்கிறதே இருக்கிறதா தான் எடுக்கலாம், தான் உண்டு.
ம்
சரி, இப்போ பாய்ஸ் இந்த சாப்டருக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து ஷோர்ட்ஸுகள் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வகையான ஷோர்ட்ஸ் இருக்குது. இந்த ஷோர்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் வந்து இது இப்படி ஷோர்ட்ஸ் இருக்குது, நிறையான ஷோர்ட்ஸுகள். அதே மாதிரி இது வந்து நோன்னு வீட்டில் பார்ப்போம், இந்த துணிகளில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. டெனிமும் இருக்குது அங்கே காட்டுறேன். இதில் பாருங்கள் டெனிம் ஷோர்ட்ஸுகள், இதுகள் நல்லா இருக்கும். ஆனால் இதுகளில் விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் காணல. இதில் மிக ப்ரைஸ்க்கு இது ஆ மேக தீனோன்னே ரெண்டாயிரம் ரூபா தான். இது நாங்கள் அங்கால எடுக்கிற ரெண்டாலும் இதுக்கு இந்த விலைக்கு ஒரு சில இதுகள் இருக்குது. ஆனால் இந்த மெட்டீரியல் குவாலிட்டி இருக்காது. இது ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து அப்படியே வந்து டேமேஜ் ஆனது, ஒரு சின்ன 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 டேமேஜ் ஆனதுகளில் கொண்டு வந்து இதில் போட்டிருக்கணும். இப்போ இந்த ஒரு சாப்டருக்குள்ள வந்து ஷோர்ட்ஸ் ஃபுல்லாக வச்சுருந்தவையில் டெனிம் ஷோர்ட்ஸ் நான் இதை தான் தேடி வந்தேன். நான் இது எக்ஸல் சைஸ், இது வேறு ரெண்டாயிரம் ரூபா தான். இது டிஸ்கவுண்ட்டும் பண்ணுவீங்க போல இருக்குது. நல்ல கலராக இருக்குது, கொஞ்சம் வீடுகளுக்கு போடுறதுக்கு ஓகே இருக்குது. இப்போ டிஷர்ட்டுகள் இருக்கிற இதுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் ஜேசி மெட்டீரியலில் போட்டிருக்கணும். இதுகளோட விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போட்டிருக்கணும்னா அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா தான். ஆனால் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த மெட்டீரியல் எல்லாம். இல்லை இந்த இது மட்டும் இல்லை, அப்படி ஒரு ஒரு வகை எல்லாமே ஒரு சின்ன சின்ன ஒரு பகுதிக்குள்ள ஒரு ஒரு இதுகள் வந்து போட்டு வச்சிருக்கணும். எங்களுக்கு தேவையானதுகள் வந்து எடுக்க வேண்டியது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உட்படுத்தினாங்க ஷோர்ட்ஸ் மட்டும் தான் எடுத்தனா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த ஷோர்ட்ஸ் வந்து போட்டிருந்ததில் அடுத்த நாள். பட் டொப் வந்து வாக்கு வந்து சைஸ் பிரச்சனையால் வந்து அதை அப்படியே விட்டாச்சு.
ம்
இதுலேருந்து பனானா கஃபேன்ட்டு அந்த ரோல் ஐஸ்கிரீம் வந்து வித்தியாசமாக இருக்குது. நான் வடமாநிலத்தில் எங்கேயுமே வந்து என் colombo ல கூட இன்க்ளூடிங் அப்படி ஒரு இதை வந்து நாங்கள் குடிச்சிருக்க மாட்டோம். அங்கே தான் வந்து போகிறோம். அடுத்ததாக பனானா பனானா கஃபேயா பனானா லீஃபாண்டு தெரியல, போய் பக்கத்தில் காட்டுறேன். சரி, ஓகே, இதுலேருந்து நூற்றி ஐம்பது மீட்டர்லாம் அந்த கடை இருக்குது அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஃபேஷன் நிறைய கடைகள் இருக்குது ஆந்திராபுரத்தை பொறுத்த மட்டும். இந்த கிட்டார் விற்கிற கடை இருக்குது, எலக்ட்ரானிக் கடை, இதெல்லாம் பவுனியால எல்லாம் இல்லை. அதுகளெல்லாம் வச்சா நிறைய சேல்ஸ் ஆகும். இந்த வலது பக்கத்தில் இருக்குது பாருங்க, பனானா கஃபே ஐஸ்கிரீம் கொத்து அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். இங்கே கூகுள் அடித்தாலே இந்த கடைக்கு வரலாம். போய் பார்ப்போம். இதில் ஓகே, அம்பியன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் பனானா கஃபே டாட் எல்கே மற்ற புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன்னா singhala புக்ஸ் தான். இதில் மெனுவை காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பபிள் ட்ரிங்க் இருக்குது, அதே மாதிரி இதில் மில்க் ஷேக் இருக்குது, அதே மாதிரி இதில் வந்து டீ அதுகள் எல்லாமே இருக்குது. இந்தியாவில் தான் வந்து ரோ ஐஸ்கிரீம் இது இருக்குது. உள்ள பாருங்க, அஞ்சூறுலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இதில் கிட்கேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து போட்டிருக்கணும். ஆனால் பிரியோசனம் தான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு. நான் உங்களுக்கு காட்டைக்கு தெரியும். இப்போ வடை மாதிரி இருந்தாச்சு. கஜாலினி பின்னுக்கு ரெண்டு அக்காக்கள் தான் வந்து செய்து கொண்டு இருக்கணும் அந்த ஐஸ்கிரீமை. கஜாலினி கொண்டே காட்டுவாள். சரி, ஓகே, இப்போ எங்களுக்கு வந்து கிட்கேட் ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்தாலே ரெண்டு பேர் வந்து தாராளமாக குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். குடிச்சு பார்த்து சொல்லுங்கள் அப்படி இருக்குன்னு. ஆனால் இவ்வளோ குவான்டிட்டி வந்து எங்களோட இடங்களில் வந்து தர மாட்டேனோம், அதான் இருக்கிற பிரச்சனை. ஆனால் இவ்வளோ விலைக்கும் வந்து ஆட்கள் வேண்டி சாப்பிட்றது கொஞ்சம் குறைவு தான். சரி, ஓகே, நானும் அப்படியே
ம் கனகாலத்துக்கு அப்புறம் ஒருக்கா வந்த நாங்கள், அதுக்கு அப்புறம் இப்பதான் மரம்.
சரி குடிச்சிட்டோம், வலிச்சு குடிச்சாச்சு. உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும் இங்கே வந்து குடித்தாலே. என்ன தனிப்பட்ட இதில் சொல்கிறேன், நல்லா இருக்கும்.
அதாவது வந்தா இங்க ட்ரை பண்ணி பாரு.
ம் சரி, இப்போ இதில் இருந்து அடுத்ததாக எனக்கு பாபிக்யூ இங்கே ஒரு இடத்துல பிடிக்கும். இல்லை ஆள் அப்பம் சாப்பிட போகணும்னு சொல்கிறா. பாவம். ஓ ஓகே, இதில் வடிவான டிஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இப்போ பாபிக்யூ சாப்பிட தான் அப்படியே வலிக்கணும். இதில் விவோ சி விவோ எலைட் வந்து போய் கொண்டிருக்கு. நல்ல car உண்டு. நாற்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தேழு லட்சத்துக்கு எடுக்கலாம். விட்ஸ் வருது. இங்கால ஒரு ஒரு கார்களை பார்க்கல ஒரு ஆசை ஒன்று இருக்குது. எங்கே இதை அடுத்து நிறைய கடைகள் இருக்குது. இங்கால எல்லாம் நிறைய நல்ல உடுப்பு கடைகள் இருக்குது. வாகனம் நிறுத்துகிற அந்த இந்த கடையில் இருக்குது. அடுங்க அடுங்க ரோட் விளத்துறதான் வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. செகண்ட் இதெல்லாம் எவ்வளோ ட்ரீம் தெரியுமா ஒன்று எடுக்கணும் வண்டி. எங்கே எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஆளெல்லாம் கஷ்டம் தான். அப்படி இருக்குது இங்கே ஓட.
கொஞ்சம் பதற்றமா இருந்தாலும் அவ்வளோத்துக்கு இல்லை. ஓகே, என்ன நாங்க அதான்
ம் எல்லா பக்கத்தால ஓவர்டேக் பண்ணுறாங்களே. colombo ல எல்லாம் கொண்டே விட்டால் சரி ஆள் சம்பவம் போல இருக்கு.
நான் மெல்ல மெல்லமா தான் ஓடிட்டு வரேன்.
இல்லை போய் கொண்டு இருக்கிறோம். வானத்தின் கலரை பாருங்க அப்படி எப்படி இருக்குண்டு. உண்மையிலே சட்டப்படி ஒரு கிளைமேட் வந்து இந்த அனுராதபுரத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாமே சிவப்பு ஃபில்டர் போட்ட மாதிரி இருக்குது. கண்ணாடி சிவப்பு கண்ணாடி இல்லாட்டி சின்ன வயசில் விக்ஸ்டோவி ஹேக்ஸ்டோவி சாப்பிட்டுட்டு இதில் பேப்பரில் பார்க்க இருக்கிற மாதிரியே இருக்குது. உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். சரி ஓகே வந்துட்டோம். இதில் வந்து சிட்டி சைனீஸ் அப்படி என்ன மாதிரி இதில் பாருங்க பாபிக்யூ எல்லாம் போட்டிருக்கணும். இந்த கடை தான். இப்போ உள்ளே போய் பில் போடணும். ஆயிரத்தி இருநூறுவா ஹாஃப் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதில் நாங்கள் வெட்டி சோஸ் எல்லாம் போட்டு தர சொல்லி சொல்லியிருக்கோம். இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா சோசேஜஸ் அதுவும் போட்டு தருவேன். பரோட்டா அந்த இதெல்லாம் போட்டு தருவேன். நான் காட்டுறேன் உங்களுக்கு அப்படின்னு. சார் கொடுத்தாலுமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதில் வெயிட் பண்ணணும். அதில் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி தருவினம். வித்தியாசமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் டேஸ்ட்டுன்னு சொல்கிறேன் பாருங்கள், உரைப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதில் பாருங்கள், நாங்கள் சொன்ன அந்த சிக்கனை வெட்டி அப்படியே வந்து இதில் வச்சு பிளேட்டும் வச்சு அதே மாதிரி பரோட்டாவில் வச்சு தந்திருக்கணும். சொசேஜஸ் சி சொசேஜஸ் ஒன்றும் சொன்னேன். சரி இப்போ வந்து தந்துட்டோம். இதில் பாருங்கள் சிக்கன் துண்டு எவ்வளோ இருக்குது. ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு என்ன பொறுத்த மாதிரில ஓகே தான். ஆனால் இதோட கேபிசியில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது வித்தியாசம், இது வித்தியாசம். பாபிக்கு சாப்பிடக்குள்ள இப்போ ஒரு துண்டு எடுத்துகிட்டு பரோட்டா ஒரு துண்டு எடுத்துகிட்டு சிக்கனை ஒரு துண்டை வச்சுட்டு வெங்காயம் ஒரு துண்டை வச்சுட்டு சலாட் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே சேர்த்து சாப்பிட்டா உண்மையாக அப்படி தான் இருக்குது. ஒரேடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓகே இப்போ சாப்பிட்டோம். உண்மையில வந்து சாப்பாடு எனக்கு நல்லா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
பரவாயில்ல, சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தது கொஞ்சம் சாப்பிட்டவா ஏன்டா போய்க்கில் வந்து அப்பம் பண்ணி தரட்டா பண்ண ஒரு காரணத்துக்காக வந்து லைஸாக சாப்பிட்டு ஒரு ஐஸ் உண்டு. சரி, இந்த வீடியோ வந்து ஒரு ஜஸ்ட் எங்கட ஒரு என்ன சொல்லுவாங்க பார்ப்போம், நாங்கள் வளமையாக செய்கிறதுன்றதை விட ஒரு வித்தியாசமாக இருக்கணும். அப்படி லைஃப் ஸ்டைல் என்ன லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும் அப்படின்னு தான் இந்த பதிவை பதிவு செய்கிறோம். இத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்குமா அப்படின்னு தெரியல. கட்டாயம் நாங்கள் காலப்போக்கில் நிறைய வித்தியாசமான காணொலிகளை வந்து உங்களுக்கு கப்புள்ஸாக வழங்குறதுக்கு வந்து இருக்கிறோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். ஏன்னா இதோட வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ தான் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய்.
பாய்.